பரிபூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவ அன்பை ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான்னா பயமே அவனை விட்டு போயிடுமா பாருங்களேன். இன்னைக்கு பயம், எதை செஞ்சாலும் என்ன வாழ்க்கையில் பண்ணணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு பயம் உள்ள, தோற்று போயிடுவோமோ, வாழ்க்கையில் பின்வாங்கி போயிடுவோமோ, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்ற ஏதோ ஒரு பயம் மனுஷனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே இருக்கு பாருங்களேன். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். There is no fear in love, but perfect love casteth out fear. <laughs> Wow. இப்போ ஆண்டவர் என்னை நேசிக்கிறார், என் மேலே அவர் பிரியமா இருக்கிறார் அப்படின்றத நீங்கள் உணர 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 வாழ்வை குறித்து இருக்கும் பயம், எதிர்காலத்தை குறித்து இருக்கிற பயம், இன்னும் என்னென்ன பயம் இருக்கோ அதெல்லாம் உங்களை விட்டு வெளியே போகிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. பயம் வெளியே போனாலே வாழ்க்கையில் சாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ எல்லாத்துக்கும் தடையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பயம். எது பண்ணணும்னாலும் ஒரு பயம் உள்ள என்ன பண்ணுது, வருது பாருங்களேன். அப்போ ஒன்று ஆழமாக புரிஞ்சுக்கோங்க, God loves me, you are the beloved of God. Amen. வாயை திறந்து நீங்கள் இருக்கிற இடத்துல சொல்லுங்கள், I am a God's beloved, God loves me. இன்னும் சொல்லுங்கள், நான் தேவனுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிறேன், நான் தேவனுடைய நேச குமாரனாக இருக்கிறேன், அவர் என்னை நேசிக்கிறார், அவர் என் மேல் வைத்த அன்பு மாறவே மாறாது. ஆமென். <laughs> நம்மளால் நம்பவே முடியல. கடவுளுடைய அன்பு எப்படி இருக்குன்னா நம்பவே முடியாத மாதிரி இருக்கு. யார் உங்கள் மேலே வச்ச அன்பை இந்த உலகத்தில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் தேவன் உங்கள் மேலே வச்ச அன்பை எடுக்கவே மாட்டார் பாருங்களேன். வச்சா வச்சது தான். அந்த அன்பை நம்ம இன்னும் நம்பாததுனால தான் வாழ்க்கை தோல்வியாக இருக்குதே தவிர, அந்த அன்பை நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவோம். மாறாக மனிதர்கள் யாராவது நமக்கு அன்பு தர்றாங்களா தரலையா அப்படி பார்த்துட்டு இருக்க மாட்டோம். நமக்குள்ள தேவ அன்பு வந்ததுனால நாமளே அன்பை கொடுக்குறவங்களா மாறிடுவோம். அன்பை கொடுக்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, அன்பை கொடுக்காதவங்களுக்கு கூட நம்ம அன்பை கொடுக்குறவங்களா மாறிடுவோம். ஏன்னா தேவ அன்பு அவ்வளோ பெருசாக இருக்குது. உங்களை அன்புக்காக ஏங்க வைக்காது, அன்பையினால் உங்களை நிரப்பி ஏராளம் தாராளமாக நீங்கள் அன்பை கொடுக்குறவர்களாக தேவ அன்பு உங்களை என்ன பண்ணுது, மாற்றுது. அதான் நிஜம் பாருங்களேன். There is no fear in love, but perfect love casteth out fear. எல்லா பயத்தையும் அது வெளியில் தள்ளி விட்டு.